நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிவன், நான் Madan Gowri. இந்த வீடியோல நான் உங்ககிட்ட எடுத்த உடனே ஒன்று சொல்ல வேண்டியது இருக்கு. அந்த காலத்துல இருந்த மன்னர்களுக்கு வந்து ரெண்டு விதமான ஆசைகள் இருந்திருக்கு. பேசிக்கா நீங்க பாத்தீங்கன்னா, நான் நிறைய ஹிஸ்டரி வாசிக்கிறப்ப நான் புரிஞ்சுக்கிட்டது ரெண்டு விஷயம் தான். ஒன்னு, மன்னர்கள் அப்படின்னு சொல்லப்படுற கிங்ஸ் வந்து இந்தியான்னு இல்ல, உலகத்துல இருக்க எந்த ஒரு மன்னர்களா இருந்தாலும் ரெண்டு விஷயத்தை தேடி போயிருக்காங்க. மக்களை பாத்துக்கிறது அதெல்லாம் வந்து அவங்க டியூட்டிஸ். அதை தவிர ஒண்ணு வந்து அதிகமா செல்வத்தை சேர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க, அதாவது நம்மளுக்கு வந்து நிறைய பொண்ணு இருக்கணும், அதாவது நிறைய வெல்த் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க. அதனால போர் நிறைய புரிஞ்சு நிறைய இடத்துல இருந்து கொள்ளையடிச்சிட்டு வந்து வச்சிருந்தவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சில மன்னர்கள் இருக்காங்க. இன்னொரு ஒரு விதமான மன்னர்கள் எப்படி அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, ஃபேம் அப்படிங்கறத தேடி போவாங்க, அதாவது புகழ் அப்படிங்கறத சொல்லுவாங்க. அதாவது மன்னர்களை பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு they have enough number of women, அதாவது அந்தப்புறம் இருக்கு, அவங்களுக்கு வந்து எவ்வளவு வேணாலும் சரக்கு அடிக்கணும்னா சரக்கு அடிக்கலாம், மது அப்படிங்கிறதுக்கு பிரச்சனை இல்ல, மாதுக்கு பிரச்சனை இல்ல, நிலத்துக்கு பிரச்சனை இல்ல. சோ இந்த மூணுக்குமே பிரச்சனை இல்லாதப்போ ஒண்ணு பொண்ணை தேடி போவாங்க. ஒரு அளவுக்கு மேல வந்து எங்கேயாவது கோல்டு கிடைக்குதா, வைரம் கிடைக்குதா, நம்ம இன்னும் நம்ம லேண்டை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ரிச் ஆக்க முடியுமா, நம்ம நிறைய இவ்வளவு பணக்கார ஒரு கிங் இருந்தா அப்படிங்கறத சொல்லணுமான்னு தேடி போவாங்க. இன்னொரு ஒரு கிங்ஸ் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, புகழை தேடி போவாங்க. புகழ் நம்மளுக்கு நிறைய இருக்கா அப்படிங்கறத தேடி, இதை பண்ணா நம்மள பேசுவாங்களா இத்தனை வருஷம் கழிச்சு, இதை பண்ணா நம்மள இத்தனை வருஷம் கழிச்சு பேசுவாங்களா அப்படிங்கறத தேடி போவாங்க. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா கரிகால சோழன் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஜீசஸோட காலகட்டத்துல வாழ்ந்த ஒருத்தர் அப்படின்னு நம்பப்படக்கூடிய, இல்ல ஜீசஸ் பிறந்த ஒரு 100 வருஷம் கழிச்சு கிறிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல ஆனா டொமினிக் 100 அப்படிங்கறத சொல்லலாம், AD 100 அப்படிங்கறத சொல்லலாம். சோ 100 வருஷம், அதாவது இப்போ வந்து 2018ஆம் ஆண்டுல இருக்கும், நான் 100வது வருஷத்தை பத்தி பேசுறேன். சோ அந்த காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு மன்னனை பத்தி பேச போறோம், கரிகால சோழன். சோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புகழ அடையணும்னு அவங்க நினைச்சாங்க. நம்ம யூடியூப் காலகட்டத்துல இன்னைக்கு இன்டர்நெட்ல வந்து கரிகால சோழனை பத்தி பேசுறதே வந்து கரிகால சோழனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஏன் அவங்கள பத்தி பேசணும் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, கரிகால சோழன் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனலான ஒரு கதை. தான் கிட்ட எல்லாமே இருந்தும் தான் கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே பறிக்கப்பட்டு மறுபடியும் எல்லாத்தையுமே அடைஞ்ச ஒருத்தர் அப்படிங்கறதையும் சொல்லலாம். ஏன் நான் இதை அப்படி சொல்றேன் அப்படிங்கறத கேட்டீங்கன்னா, இந்த கதையை நான் சொல்றேன் கேளுங்க. சோ கரிகால சோழன் வந்து இளம் சென்னி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சோழ மன்னர்கள் வந்து பிறக்கிறாங்க. சோ பிறந்ததுக்கு அப்புறம் சின்ன வயசுலயே வந்து அவங்க அப்பா இறந்து போயிடுறாங்க. சோ அப்பா இறந்து போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, அப்ப தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து மொத்த தமிழகத்தையே சொல்லலாம். அதாவது சங்க காலம் அப்படிங்கறத சொல்லுவாங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி. சோ சங்க காலத்துல வந்து தமிழகம்ங்கிறது எது எது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இப்ப மாடர்ன் டேல இருக்க ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு, அப்புறம் வந்து கேரளா மூணையுமே சேர்த்து சொல்லுவாங்க. இதை சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் அப்படிங்கறது எல்லாருமே ரூல் பண்றாங்க. பல்லவர்கள் கூட இப்ப இல்ல. சேர, சோழ, பாண்டியர்கள்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸா இருந்தாங்க. திரிமூர்த்தி அப்படிங்கறது சொல்லுவாங்க. இவங்க 3 பேர் தான் வந்து சவுத்ல வந்து ஒரு இன்டாமினபிள் ஃபோர்ஸ். இவங்களை மீறி வந்து யாருமே சவுத் இந்தியாக்குள்ள வரவே முடியாது அப்படிங்கிறப்ப இருந்தப்போ இவங்க 3 பேர் இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இளம் சென்னி அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு மிகப்பெரிய ரூலர், ஒரு மிகப்பெரிய நல்ல நல்ல வாழ்ந்த ஒரு நல்ல மனிதர், நல்ல மன்னன் வேற. சோ அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் வந்து பாண்டியர்களும் சேரர்களும் வந்து ஓகே, இது சம்மர் டைம், நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, நம்ம இந்த நாட்டை வந்து நம்ம ஆக்கிரமிச்சிடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பொண்ணை தேடி போறவங்க, அதாவது வந்து வெல்த் நிறைய இருக்கு, சோழ நாட்டுல வந்து நிறைய வெல்த் இருக்கு, நம்ம இப்ப இவங்களை போய் ஆக்கிரமிச்சிட்டோம்னா இவங்களோட வெல்த் வந்து நம்ம எடுத்துடலாம், நம்மளோட லேண்டை வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து சேரர்களும் பாண்டியர்களும் வந்து உள்ளுக்குள்ள, அதாவது சோழ மன்னர்களுக்குள்ளே வந்து சோழர்களோட மினிஸ்டர்ஸ் வந்து ஒரு கிங் வந்து இறந்து போனதுக்கு அப்புறம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் டர்மாயில் இருக்கு அப்படிங்கறத சொல்லலாம். இப்ப கூட வந்து இங்க ஜெயலலிதா இறந்து போனதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன், யார் அடுத்த சீஃப் மினிஸ்டர் வருவாங்கன்னு ப்ராப்பரா சொல்லல. ஏன்னா எதிர்பாராத ஒரு மரணம், அகால மரணம் அப்படிங்கிறப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இளம் சென்னி அப்படின்னு சொல்லப்படுறவங்க வந்து எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல இறந்ததுனால அடுத்து வந்து யாரு ரூலரா வருவாங்கிறது யாருக்குமே தெரியாம ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் இருந்தப்ப என்ன ஆகுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இந்த கரிகால சோழன் வந்து ஒரு சின்ன பையன், ஒரு சின்ன குழந்தை. ஸோ அந்த சின்ன ஒரு 5-6 வயசு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்க குழந்தைய வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தைய வந்து நம்ம கொல்றதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கறத பிளான் பண்றாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து இவங்களோட தூதுவர்களை வச்சு இவங்களோட ஆட்களை உள்ளுக்குள்ள அனுப்பிச்சு சோழன் கண்ட்ரியை வந்து கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பாண்டியர்களும் சேரர்களும் ட்ரை பண்றாங்க. சோ இது தெரிஞ்ச மினிஸ்டர் ஒரே ஒரு நல்லவர், ஒருத்தர் நல்லவர்னு கூட சொல்ல முடியாது, சோழர்களுக்கு லாயலா இருந்தவங்க. சோ அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, கரிகாலனை வந்து ஒரு காட்டுக்குள்ள அனுப்பிச்சு வச்சிடுறாரு. நீங்க வராத, நீங்க உள்ள காட்டு தப்பிச்சு போயிருங்க, இருந்தாலும் உன்னை கொன்றுவாங்க, அந்த பவருக்கு ஆசைப்படுறவங்க வந்து ஈஸியா கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி ஓட விட்டுறாங்க. சோ யோசிச்சு பாருங்க, ஒரு மிகப்பெரிய நாட்டோட இளவரசனா பிறந்து அதை அனுபவிக்க முடியாம காட்டுக்குள்ள சின்ன வயசுலயே போய் தப்பிச்சு போய் வாழ்றாங்க. சோ காட்டுக்குள்ள போய் வாழ்ந்துட்டு இருக்கப்ப வந்து நிறைய கான்டெம்ப்ளேட் பண்றாங்க, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய மன்னனாச்சு, நம்மளுக்கு ஏன் இப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப வந்து சேரர்களும் அதே நேரத்துல வந்து சேரர்களும் சரி பாண்டியர்களும் சரி சோழன் கண்ட்ரி வந்து ஆல்மோஸ்ட் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டைரக்டா போய் இறங்கினா மக்களோட லாயல்ட்டி கிடைக்காது, மக்களோட வந்து ஒரு நம்பிக்கை கிடைக்காதுங்கிறதுக்காக இவங்க வந்து பப்பட் ரூலர்ஸ் அப்படிங்கறது சொல்லுவாங்க. அதாவது வந்து சும்மா பேருக்கு வந்து இன்னொரு ஒரு மன்னனை வச்சு அது டைரக்டா வந்து சேரர்களும் பாண்டியர்களும் வந்து அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க, யார் வந்து சோழன் கண்ட்ரியை வந்து கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு. சோ இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கப்ப வந்து கரிகால சோழன் காணோம் அப்படிங்கிறது தெரிஞ்சவொடனே ஒரு மிகப்பெரிய யானை படையை அனுப்பிச்சு அதை காட்டுக்குள்ள போய் தேட சொல்றாங்க. அந்த காலத்துல வந்து யானை 2000 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி தான் குதிரை எல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துச்சு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி யானைகளை வந்து அவ்வளவு ஈஸியா சர்வசாதாரணமா யூஸ் பண்றதுனால ஒரு மிகப்பெரிய யானை படையை அமைச்சு வந்து நீங்க காட்டுக்குள்ள எல்லாம் போய் தேடுங்க, இந்த கரிகால சோழனை எப்படியாவது பிடிச்சிட்டு வந்துடணும் அப்படிங்கறத சொல்றாங்க. அது வரைக்கும் முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கரிகாலன் அப்படிங்கிறது வந்து சோழனோட உண்மையான பெயரே கூட கிடையாது. அது வந்து ஒரு பெயர், வரப்பட்ட பெயர். ஏன் இந்த கரிகாலன் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்துச்சுங்கிறதை நான் அடுத்து சொல்றேன். சோ இதை சொல்றாங்க, அனுப்புறாங்க. அதுக்கு முன்னாடி உண்மையான பெயர் என்னங்கிறது வந்து எங்கேயுமே வந்து எக்ஸாக்டா சொல்லப்படல, எல்லா இடத்துலயுமே கரிகாலன் அப்படிங்கறத மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். காட்டுக்குள்ள போய் தேடுறாங்க. தேடினதுக்கு அப்புறம் ஒரு வழியா வந்து பிடிச்சிடுறாங்க. கரிகால சோழனை போய் பிடிச்சதுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் உள்ள கொண்டு வராங்க, ஒரு ஜெயில போட்டு வச்சிடுறாங்க. சோ ஜெயில போட்டு வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வந்து அனதர் ஒரு 10 வருஷம் ஆகுது. சோ ஒரு 17 வயசு பையனை வந்து ஜெயிலுக்குள்ள போட்டு வச்சிடுறாங்க. சோ ஜெயிலுக்குள்ள போட்டு வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அதாவது சோழர்கள் எல்லாம் உடனே மறுபடியும் ஒரு பெரிய ஹோப் வருது, அப்பாடா நம்மளோட மன்னரோட பரம்பரை வந்து மறுபடியும் வந்துச்சு, நம்மளோட வம்சம் வந்துருச்சுன்னு ஒரு பாகுபலி ரீஎன்ட்ரி சீன் மாதிரி கூட இமேஜின் பண்ணிக்கோங்களேன். சோ மறுபடியும் வந்துட்டாங்க, ஜெயில போட்டிருந்தாலும் பட் மறுபடியும் வந்துட்டாங்கன்னு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே உருவாகுது. பட் உருவாகுறப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாண்டியர்களும் சேரர்களும் இருந்துகிட்டு ஓகே இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் வந்து நிறைய வந்து மக்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு ரிவோல்ட் வரும், ஒரு மியூட்டினி வரும், அதாவது மக்கள் புரட்சி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்மளோட கவர்மெண்ட் வந்து அவங்க தூக்கி போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கரிகாலனோட மொத்த பில்டிங்குமே அந்த பிரிசன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மொத்த பிரிசனையுமே வந்து எரிச்சிடலாம் அப்படிங்கறத பாக்குறாங்க. சோ நைட்டோட நைட் அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரிசன் அந்த சிறைச்சாலையை வந்து தீ வைக்கிறாங்க, கரிகாலன் வந்து கூடவே சேர்ந்து எரிஞ்சு போகட்டும்னு. பட் கரிகாலனை வந்து அந்த நேரத்துல கரிகாலன் ஒரு 17 வயசு பையன், ஒரு டீனேஜர் வந்து என்ன ஆகுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, அந்த தீயில இருந்து அவங்க தப்பிச்சிடுறாங்க. அவங்க எக்ஸாக்டா எப்படி தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எங்கேயுமே மென்ஷன் பண்ணப்படல, பட் தப்பிச்சிடுறாங்க. சோ தப்பிக்கிறப்ப வந்து அவங்க கால் வந்து கம்ப்ளீட்டா தீஞ்சு போறதுனால வந்து அவங்களுக்கு கரிகாலன் அப்படிங்கிற பேர் வந்து அவங்களுக்கு அப்பதான் வருது. சோ வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்க யாரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, மக்களோட மக்களாவே ஊடுருவி ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷனை உருவாக்கி இருக்கிற கவர்மெண்ட் வந்து வெளியே தூக்கி போட்டுட்டு சேரர்களையும் சோழர்கள், அதாவது சாரி சேரர்களையும் பாண்டியர்களையும் வந்து அதாவது அவங்களோட நாட்டை விட்டு வெளியே புஷ் பண்ணிட்டு இருக்கிற ஒரே ஒரு கேபிட்டல் மட்டும் தஞ்சாவூர் ரீஜனை மட்டுமே வச்சுக்கிட்டு அவங்க மறுபடியும் ஒரு மிகப்பெரிய பவரை வந்து கன்சாலிடேட் பண்ணிட்டு ஊருக்குள்ள இருக்க மக்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு புரட்சி படை மாதிரி ஒன்று உருவாக்கிட்டு அவங்க வந்து போர் புரிய போறாங்க. ஸோ போர் புரிய போடுறது எந்த இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வெள்ளிர் அப்படிங்கறத சொல்றாங்க. ஸோ வெள்ளிர்ல வெண்ணி அப்படிங்கிற ஒரு ஏரியா, வெண்ணி கோவில் அப்படின்னு இப்ப கூட ஒரு ஏரியா இருக்கு தஞ்சாவூர் கிட்ட. சோ அந்த வெண்ணி கோவில் கிட்ட வந்து ஒரு போர் புரிய போறாங்க. சோ அந்த வெண்ணி கோவில்ல வந்து யாரு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா கரிகால சோழன் அண்ட் அவங்களோட புரட்சி படை, ஒரு சின்ன 4-5 ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கூட இருக்க லாயலிஸ்ட், அவங்கள வச்சு ஒரு படை. ஆப்போனன்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம்னு சொல்லப்படுற சேரர்கள், ஒரு மிகப்பெரிய பண்டை சாம்ராஜ்யம்னு சொல்லக்கூடிய பாண்டியர்கள், அது போக வந்து 13 சீஃப்டேரியன்ஸ் அப்படிங்கறத சொல்றாங்க. சீஃப்டேரியன்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா 13 படை தளபதிகளை கொண்டு ரெண்டு மிகப்பெரிய படைகள் வந்து ஒரே ஒரு ஆட்களை வந்து தோக்கடிக்க போறாங்க, அதாவது ஆக்கிரமிக்க போறாங்க. இந்த ஒரு கண்ட்ரியை வச்சு ஆக்கிரமிக்க போறாங்க. பட் கரிகாலன் வந்து மறுபடியும் மறுபடியும் அவங்க மக்கள் கிட்ட சொல்ற ஒரே விஷயம் வந்து நம்ம கிட்ட இருக்கிறது அவங்க கிட்ட இல்லாதது. இங்க இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து வெறுமனே வெவ்வேறு தொழில் செஞ்சுக்கிட்டு போருக்கு போறப்ப வந்து அவங்க வெவ்வேறு தொழிலை தூக்கி போட்டு வராங்க. அவங்க வந்து ஒரு நெசவாளியா இருக்கலாம், அவங்க வந்து ஒரு பிளாக் ஸ்மித்தா இருக்கலாம், அவங்க வந்து ஒரு வெவ்வேறு வேலை செய்யறவங்களா இருக்கலாம், ஒரு அரண்மனையில வேலை பார்க்குற ஒருத்தங்களா இருக்கலாம். பட் போர்னு சொன்னோன்னா ஒரு மிகப்பெரிய நம்பர் காமிக்கணும்னு எல்லார்கிட்டயுமே வந்து ஒரு வெப்பனை கொடுத்துட்டு வந்து கூப்பிட்டு வந்துருவாங்க. நீ வந்து போருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துருவாங்க. பட் ஏன்னா அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்மி அப்படின்னு வந்து யாருமே முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேட் பண்ணி கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா இவங்க பெரிய கண்ட்ரி அப்படிங்கிறதுனால வந்து இவங்களுக்கு தேவையான அளவுக்கு தான் வச்சிருவாங்க. ஸோ ஒரு கண்ட்ரி ஆக்கிரமிக்கிற அளவுக்கு எந்த கண்ட்ரிக்குமே வந்து ஒரு அஃபென்சிவ் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது வந்து அப்போ அவங்க டெவலப் பண்ணல. ஸோ கரிகாலன் சொல்றது இங்க நம்ம போராடுறது வந்து நம்ம தாய்நாட்டுக்காக போராடுறோம், அவங்க போராடுறது காசுக்காக போராடுறாங்க, ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, நம்ம மோதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மிலிட்டரி டாக்டிக்ஸை யூஸ் பண்ணிட்டு அப்புறம் வந்து ஒரு வெறி அப்படிங்கறத சொல்லலாம். ஒரு மேட் மேன், ஒரு பைத்தியக்காரன் வந்து ஒரு அடையணும் அப்படின்னு நினைச்சிட்டா சில பேருக்கு ஒரு வெறி வரும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு வெறியில வந்து மொத்த இடத்தையும் பிடிக்கிறாங்க. பிடிக்கிறத பண்ணிட்டு அவங்க மிகப்பெரிய ஃபீட்டை என்ன அப்படிங்கறத பாத்தீங்கன்னா ஒருத்தங்க 13 படை தளபதிகள் ஆப்போசிட்ல ரெண்டு மிகப்பெரிய கிங்டம், அத்தனை பேரையும் அந்த போர்ல தோக்கடிக்கிறாங்க. அதுவும் சாதாரணமா தோக்கடிக்கல, அத்தனை பேரையும் கழுத்து அறுத்து சங்கறுத்து தோக்கடிக்கிறங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்குது. அதுக்கப்புறம் இருக்கிற அத்தனை பேரையுமே அவங்க கன்சாலிடேட் பண்றாங்க. இந்த போர்ல வந்து இன்னும் உயிரோட இருக்கவங்க மீதி இருக்கவங்களா இருக்காங்கல்ல, சோ அவங்க எல்லாத்தையுமே கன்சாலிடேட் பண்ணி அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா யாருக்குமே புரியல. இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கரிகால சோழன் வந்துட்டு கிங் எல்லாத்தையும் அடிச்சு போட்டதுக்கு அப்புறம் சேரன் மன்னர்கள் மட்டும் அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க. சேர மன்னன் மட்டும் தப்பிச்சு போயாச்சு. தப்பிச்சு போய் சாப்பாடு கிடைக்காம அவங்க காட்டுல இறந்து போயிடுறாங்க. பாண்டிய மன்னனும் இறந்தாச்சு. சோ எல்லா மன்னர்களும் இறந்து போனதுக்கு அப்புறம் வந்து கரிகாலன் வந்து அவங்க கண்ட்ரியை போய் ஆக்கிரமிக்கல. அதுக்கு பதிலாக கரிகாலன் என்ன பண்றான் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா இந்த மீதி இருக்க ஆட்கள் எல்லாத்தையுமே இந்த காசுக்காக வந்து சண்டைக்கு வந்தவங்க இல்ல போர்ல, அதாவது ஆப்போனன்ட்ஸ்ல இருக்க ஆப்போசிட் சைட்ல இருக்க போர் வீரர்கள் வந்து மிச்சம் மீதி உயிரோட இருக்கவங்க சரண்டர் ஆனவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்தையுமே வந்து பிரிசன் ஆஃப் வார்ஸ் அப்படிங்கறத சொல்லுவாங்க, பிரிசனர்ஸ் ஆஃப் வார் அப்படிங்கறத சொல்லலாம். சோ அவங்க எல்லாத்தையுமே வந்து ஒன்னு சேர்த்து கூப்பிட்டு வாங்க அப்படிங்கறத சொல்றாங்க.
சோழர்கள் யாருக்குமே புரியல, ஏன் இவங்களை கூப்பிட்டு வரணும்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் கரிகால சோழன் வந்து சொல்றாங்க, நான் சின்ன வயசுல இருந்து இங்க வந்து தண்ணிக்கு எல்லாருமே எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கு. இங்க தண்ணிங்கிறது வந்து மழை நேரத்துல வந்து அவ்வளவு தண்ணி நம்ம காவேரியில போகுது, அதுக்கப்புறம் வந்து மழை இல்லாத நேரத்துல எல்லாமே வறட்சியில பாதிக்கப்படுறோம். சோ இந்த பிரிசனர் ஆஃப் வார்ஸ், அதாவது பக்கத்து நாட்டை சார்ந்தவங்க சேரர்களையும் பாண்டியர்களையும் வச்சு அவங்க கரிகாலன் சொல்றது ஒரே ஒரு டீல் தான், நீங்க எங்களுக்காக வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அணை கட்டுறாங்க. அந்த ஏன்னா ஒரு மிகப்பெரிய படை இருக்கு, அவங்க வந்து வேலை பார்ப்பாங்க, பொண்ணுக்காக வேலை பார்க்குற ஒரு படை இருக்கு. சோ அந்த படையை வச்சு அவங்க என்ன வேலை வாங்குறாங்க அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா Grand Anicut அப்படிங்கறது கட்டுறாங்க, கல்லணை அப்படிங்கறது ஒண்ணு கட்டுறாங்க. உலகத்திலேயே முதல் முதல்ல ஒரு வாட்டர் ஷெட் பாடி இவ்வளவு பெரிய மேசிவ் ஸ்கேல்ல கட்டப்பட்டது எது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா திருச்சி கிட்ட இருக்க கல்லணை. இது எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியால இல்ல, ஏசியால இல்ல, உலகத்திலேயே ஹியூமன் ஹிஸ்டரியிலேயே இவ்வளவு பெரிய ஒரு ஃபீட் யாருமே பண்ணது கிடையாது. அதுவும் பிரிசனர் ஆஃப் வார்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற பக்கத்து நாட்டில இருந்து ஒரு போர்ல தோத்து போனவங்களை வச்சு கட்டப்பட்ட ஒரு விஷயம். சோ அவங்கள வச்சு கட்டுறது தான் வந்து இந்த கல்லணை அப்படிங்கறத சொல்றாங்க. அண்ட் அந்த கல்லணையோட ஒரு மிகப்பெரிய டெக்னிக்கே என்ன அப்படிங்கறது பாத்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் கூட யூஸ் பண்ணல. அப்புறம் எப்படி ஒரு கல்லணை கட்டியிருக்காங்க? கட்டின கல்லணை வந்து 2000 வருஷம் கழிச்சு இன்னைக்கு வரைக்கும் எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கறது கேட்டீங்கன்னா நிறைய ரியாக்டர்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ ஃபூகிஷ்மெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டா கட்டினது வந்து ஜப்பான்ல வந்து ஒரு பிரச்சனை வந்தப்போ வந்து இடிஞ்சு போயிடுச்சு. சோ இப்படி மாடர்ன் டேல இருக்க மிகப்பெரிய விஷயங்களே வந்து இடிஞ்சு போறப்ப 2000 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ வந்து ராஜராஜ சோழன் கட்டின பிருகதீஸ்வரர் கோயில் கூட வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்லணை கட்டி அது இன்னைக்கு வரைக்கும் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிருக்காங்க அந்த காலத்துல இருந்த தமிழர்கள் ஆர்கிடெக்ட்ஸ்லாம். என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம பீச்ல போய் நிக்கிறப்போ நம்ம கால் வந்து நினைக்கிறோம் அப்படிங்கறத வச்சு பாருங்களேன். சோ கால் நினைக்கிறப்ப வந்து நம்ம மண் வந்து அரிச்சிட்டு போற மாதிரி இருக்கும், நம்ம வந்து மண்ணுக்குள்ள போகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். பேசிக்கா என்ன ஆகுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மண்ணை வந்து மேல கொண்டு போயிட்டு மண் மேல இருக்க மண் வந்து உள்ளுக்குள்ள கடலுக்குள்ள போறப்ப நம்ம பாடி வந்து உள்ளுக்குள்ள போகுது. சோ இதே வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த பிரிசனர் ஆஃப் வார்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்களை வச்சு இந்த பாண்டியர்களோடையும் சேரர்களோடையும் படையும் வச்சு மிகப்பெரிய கல்லை வந்து காவேரிக்கு நடுவுல போட சொல்றாங்க. சோ காவேரிக்கு நடுவுல போட சொல்றது மட்டும் இல்லாம வெவ்வேறு இடத்துல இருந்து அவங்களை கொண்டு வந்து இந்த வேலையை செய்ய சொல்றாங்க. அண்ட் அப்படியே முழுக்க முழுக்க நேச்சரோடையும் அந்த ஒரு கல் போடுவாங்க. அந்த கல் வந்து காவேரி ஆறு மழை பெய்யறப்ப வந்து பயங்கரமா தண்ணி வரப்போ வந்து அந்த கல் இன்னும் கொஞ்சம் உள்ள போகும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கல் வைப்பாங்க, அது மறுபடியும் உள்ளுக்குள்ள போகும். ஸோ அப்படியே ஒரு பில்ட் பண்ணி பில்ட் பண்ணி பில்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய கல் அணை அப்படிங்கறது ஒன்று கட்டுறாங்க. அண்ட் அதுதான் வந்து உலகத்திலே முத முதல்ல கட்டப்பட்ட இவ்வளவு பெரிய மேசிவ் ஸ்கேல்ல கட்டப்பட்ட ஒரு இரிகேஷனுக்காக, ஒரு அக்ரிகல்ச்சருக்காக, ஒரு விவசாயத்துக்காக கட்டப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் வந்து உலகத்திலே முத முதல்ல பழமையான விஷயம் எது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு தமிழனால திருச்சி கிட்ட இன்னைக்கு வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு ஒரு விஷயம். இதோட பெருமை நம்ம நிறைய பேருக்கு தெரியல. பட் அதை தவிர திருச்சியில இருக்கவங்களோ இல்ல இந்த ஏரியால இருக்கவங்களோ ஒரு செகண்ட் அதை பாத்தீங்கன்னா அந்த வியப்பை மட்டும் ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த காலத்துல கரிகால சோழன் பண்ணியிருக்காங்க. அதுவும் சொந்த நாட்டுல இருக்கவங்கள வச்சு இல்ல ஆப்போசிட் நாட்டுல இருக்கவங்கள வச்சு அவங்க பண்ணியிருக்காங்கிறத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஸோ வெல் கரிகால சோழன் அதை பண்ணியாச்சு, மக்கள் கிட்ட மறுபடியும் நல்ல பேர் எடுத்தாச்சு. போய் இவங்க உடனே மற்ற கண்ட்ரி ஆக்கிரமிக்கல, அவங்க கண்ட்ரி வச்சு அவங்க நல்லா ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறது பாத்தீங்கன்னா சுத்தி இருக்க எல்லா கண்ட்ரியும் நார்த்ல போய் ஆக்கிரமிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து சவுத்ல வந்து அவங்க வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒவ்வொரு போர்லயுமே வந்து அவங்க எந்த மாதிரி ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாண்டியர்களையோ இல்ல வந்து அதே நேரத்துல வந்து சேரர்களையோ ஆக்கிரமிக்கல. ஏன்னா நீங்க பண்ணதே நான் உங்களுக்கு பண்ணேன்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆப்போசிட்ல நார்த்தை பார்த்து போறாங்க. சோ போறப்ப எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சில புக்ஸ்ல எல்லாம் எழுதிருக்கிறது கரிகால சோழனோட படை வருது அப்படின்னு தெரிஞ்சாலே வந்து அந்த கிங்டம் வந்து சரணடைஞ்சிருவாங்களா, ஐயோ சாமி எங்களை விட்டுருங்க, எங்களை வந்து அட்டாக் பண்ணாதீங்க, நாங்க உங்களை தாங்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சோ கரிகால சோழன் ஒரு விதத்துல வந்து ஸ்பார்டன்ஸ் மாதிரின்னு கூட சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய படையெல்லாம் கிடையாது, ஒரு குறுகிய படை. பட் அவங்களோட குறிக்கோள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால ஒரு வெறி, ஒரு வேகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறதுனால மட்டுமே அவங்க சக்சீட் ஆயிருக்காங்க. கரிகால சோழனோட லேட்டர் லைஃப், பர்சனல் லைஃப் எந்த டீடைல்ஸுமே நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ ஹிஸ்டரியில அங்கங்க இருக்க சில விஷயங்களை நான் கோர்வையா ஒன்னா போட்டு உங்ககிட்ட தந்திருக்கேன். ஸோ இதுதான் கரிகாலனோட எனக்கு தெரிஞ்ச நம்மளால ரிசர்ச் பண்ண முடிஞ்ச தமிழ் புக்ஸ்ல இருக்கப்பட்ட வரலாறு. கண்டிப்பா நான் ஒன்று ரெண்டு புக்ஸ் மிஸ் பண்ணியிருந்தேன்னா அதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம வாசிப்போம். அண்ட் கண்டிப்பா நிறைய பேரை பத்தி பேசுவோம். அதை தான் நான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன். இந்த மாதிரி தமிழர்களோட வரலாறு நம்ம இன்னும் ஏதாவது பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த மாதிரி மிஸ் பண்ணப்பட்ட சில கிங்ஸ். இப்ப கரிகாலன் இவ்வளவு விஷயம் பண்ணப்ப பேசிக்கா ஒன்னே ஒன்று தான் யோசிச்சிருப்பாங்க, 1000 வருஷம் கழிச்சு நம்ம இவ்வளவு மக்களுக்கு பண்றோம், நம்மளை பத்தி யாராவது பேசுவாங்களா அப்படிங்கறத யோசிச்சிருப்பாங்க. சோ கண்டிப்பா கரிகாலனோட ஆசையை வந்து நம்ம இன்னைக்கு யூடியூப் காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்க தமிழ் யங்ஸ்டர்ஸ் நிறைவேற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றது ரொம்பவே பெருமையா இருக்கு. ஒரு கூஸ் பம்ப்ஸாவும் இருக்குங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அண்ட் நீங்க தவிர நான் யாராவது பர்சனலா நீங்க என்னை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இல்ல பர்சனல் கூட பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க எந்த சோஷியல் மீடியால வேணாலும் நான் காண்டாக்ட் பண்ணலாம். ஃபேஸ்புக், ஸ்னாப்சாட், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எங்கனாலும் MADN space GOWR Madan Gowri என் பேர் சர்ச் பண்ணுங்க. என்னோட எல்லா சோஷியல் மீடியாவுக்கும் இந்த லிங்க்ஸ் வந்து கமெண்ட்லேயே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்பேன். So can always contact me any of the social media. And நீங்க வந்து வேற ஏதாவது டாபிக் நான் பேசணும் அப்படின்னு நினைச்சா கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. எந்த கமெண்ட் இருக்கிறது அதிகமாக தம்ஸ் அப் இருக்கும் அந்த டாபிக் பத்தி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பேசுறேன். And see you next video. Until then, bye. Madan Gowri signing off here. Cheers.